ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com.
Emthamizh உறவுகளே வணக்கம். சொன்னதும் செயல்படுகின்ற உங்களுக்கு எமது நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ஆதரவு எமக்கு தேவை. அந்த ஆதரவு எம்மை சிறப்பாகவும் உற்சாகமாகவும் பணி செய்ய தூண்டும் என்பதை தயவு செய்து மனதிருத்திக் கொள்ளுங்கள். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். நன்றி. திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசுக் கட்சி, தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகியவற்றின் தலைவராக விளங்கியவரும் இலங்கை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சி பதவியை அலங்கரித்தவருமான ரா சம்பந்தன் அவர்கள் ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை இரவு Colombo இல் காலமானார். ரா சம்பந்தன் அவர்களின் புகழுடல் Colombo பொரளையில் உள்ள தனியார் மலர் சாலையொன்றில் மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. புதன்கிழமை நாடாளுமன்றத்தில் அஞ்சலிக்காக அவரது புகழுடல் எடுத்துச் செல்லப்படுகிறது. அன்னாரின் இறுதிச் சடங்குகள் அவரது சொந்த இடமான திருகோணமலையில் நடைபெற இருக்கிறது. தொன்னூற்றொரு வயது நிரம்பிய இரா சம்பந்தன் அவர்கள் வயது மூப்பு, உடல் நலக்குறைவு காரணமாக ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை இரவு Colombo இல் காலமானார். இனி France செய்திகள். பிரான்சில் ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்று வாக்களிப்பில் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியும் அதனை தாங்கி பிடித்திருக்கின்ற லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் ஒரு பகுதியும் இணைந்து முப்பத்து மூன்று புள்ளி ஒன்று ஐந்து வீத வாக்குகளையும், நுவோ ஃப்ரோம் பாப்புலர் இருபத்தெட்டு வீத வாக்குகளையும், மயோரித்தே பிரசிடென்சியல் அல்லது ருனேசோன்ஸ் கட்சி இருபது புள்ளி சைபர் நான்கு வீத வாக்குகளையும் பெற்றுள்ளன. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் சுற்று வாக்களிப்பு நடைபெறவுள்ளது. பிரான்சின் ஐநூற்று எழுபத்தேழு தொகுதிகளில் நடைபெற்ற முதல் சுற்று வாக்களிப்பின் மூலம் எழுபத்தைந்து உறுப்பினர்கள் நாடாளுமன்றத்திற்கு நேரடியாக தெரிவாகியுள்ளனர். இவ்வாறு தெரிவு செய்யப்பட்டவர்களில் ரசம்பிளுமோ நேஷனலை சேர்ந்த முப்பத்தேழு பேரும், நுவோ ஃப்ரோ பாப்புலரை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு பேரும், ருனேசோன்ஸ் கட்சியினுடைய இரண்டு பேரும், ரசம்பிளுமோ நேஷனலுடன் இணைந்திருக்கின்ற லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் ஒரு உறுப்பினரும், சுயேட்சை லே ரிப்பப்ளிக்கன் கட்சியின் ஒரு உறுப்பினரும், திவே துருவா கட்சியின் இரண்டு உறுப்பினர்களும், எக்ஸ்ரேம் துருவாத் கட்சியின் ஒரு உறுப்பினரும் உள்ளடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பிரெஞ்சு இடதுசாரிகளும் மத்தியவாதிகளும் தீவிர வலதுசாரிகளுக்கு எதிராக இரண்டாம் சுற்று தேர்தலில் களமிறங்க ஒன்றுபட போராடி வருகின்றார்கள். ரசம்பிளுமோ நேஷனல் முதல் சுற்றில் வெற்றியீட்டிய பின்னர் போட்டி கட்சிகள் பரபரப்பான பேரம் தந்திரோபாய வாக்களிப்பு திட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றன. ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்றில் மரின் லுபென்னின் தீவிர வலதுசாரி குடியேற்ற எதிர்ப்பு கட்சியை அமோக வெற்றி பெறச் செய்திருக்கிறது. நாட்டின் அதிகாரத்திற்கு ஒரு படி நெருக்கமாக கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறது. பிரான்சின் இடது மத்தியவாத கட்சிகள் ஒரு ஐக்கிய முன்னணியை உருவாக்க தற்பொழுது துடிக்கின்றன. தீவிர வலதுசாரியான மரின் லுபென்னின் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சி வலதுபுறத்தில் உள்ள அதன் கூட்டாளிகளும் முப்பத்து மூன்று வீத வாக்குகளுடன் முதலிடத்தை முதல் சுற்றில் பெற்றிருக்கிறார்கள். இடதுசாரிகளான நுவோ ஃப்ரோன் பாப்புலர் கூட்டணி இருபத்தெட்டு வீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. அதே நேரம் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோனின் மையவாத அணி இருபது வீத வாக்குகளுடன் மூன்றாவது இடத்தை பிடித்திருக்கிறது. தேசிய சட்டமன்றத்தில் உள்ள அஞ்சூற்று எழுபத்தேழு இடங்களில் பெரும்பாலானவை இப்பொழுது ஜூலை ஏழு இரண்டாவது சுற்றில் முடிவு செய்யப்பட உள்ளன. ஏரனின் எழுச்சியை தடுக்கும் முயற்சியில் போட்டி கட்சிகள் திங்கட்கிழமை அன்று வெறித்தனமான பேரம் பேசுதல் மற்றும் தந்திரோபாய வாக்களிப்பு திட்டங்களில் ஈடுபட்டிருந்தன. ஏரன் நாடாளுமன்றத்தில் ஆதிக்கம் செலுத்தும் கட்சியாக மாறுவதற்கான பாதையில் இருக்கிறது. ஆனால் அதன் இடங்களின் எண்ணிக்கை நிச்சயமற்றதாகவும் இருக்கின்றது. அரசாங்கத்தை அமைப்பதற்கு தேவையான இருநூற்று எண்பத்தொன்பது இடங்கள் என்ற அறுதி பெரும்பான்மைக்கு கடினமான பாய்ச்சலை கடக்க முடியுமா என்பது அதன் போட்டியாளர்கள் வரும் நாட்களில் செய்து கொள்ளும் அரசியல் ஒப்பந்தத்தை பொறுத்தே அமையும். கடந்த காலத்தில் பாரம்பரிய வலது மற்றும் இடதுசாரி கட்சிகள் ஏரனுக்கு எதிரான வாக்குகளை பிளவுபடுத்துவதை தவிர்ப்பதற்காக வேட்பாளர்களை நிறுத்துவதற்கு ஒப்பந்தங்களை மேற்கொண்டிருந்தன. ஆனால் குடியரசு முன்னணி என்று அழைக்கப்படும் தந்திரோபாய வாக்கு மூலோபாயம் முன்னெப்போதையும் விட குறைவாகவே உள்ளது. பிரான்சில் தீவிர வலதுசாரி வெற்றி வாய்ப்பு மீது அச்சம் அதிகரிக்கின்றது. மேக்ரோனின் மையவாத கூட்டணி மற்றும் என்எஃப்பே தலைவர்கள் ஏரனை தோற்கடிக்க மற்றொரு வேட்பாளர் சிறப்பாக இருக்கும் மாவட்டங்களில் தங்கள் சொந்த வேட்பாளர்களை வாபஸ் பெறுவதாக சுட்டிக்காட்டியுள்ளனர். மேக்ரோன் தெளிவாக குடியரசு மற்றும் ஜனநாயக வேட்பாளர்களுக்கு பின்னால் அணிதிரளுமாறு வாக்காளர்களுக்கு எழுத்துப்பூர்வ அறிக்கை மூலம் அழைப்பு விடுத்துள்ளார். இது அவரது சமீபத்திய அறிவிப்புகளின் அடிப்படையில் என்எஃப்பே கூட்டணியின் முக்கிய உறுப்பினர்களுக்காக யோன்லுக் மெலோன்ஷோவின் எல்எஃப்இ கட்சி வேட்பாளர்களை விலக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இடதுசாரிகள் மெக்ரோனின் நிலைப்பாடு மற்றும் அவரது மையவாதிகளின் நிலைப்பாடு மேலும் தெளிவாக்கப்பட வேண்டும் என்று கூறியுள்ளன.
திங்களன்று அமைச்சர்களிடம் பேசும் பொழுது குடியரசுத் தலைவர் தாக்குதல் என்ற வார்த்தையுடன் அவர் தன்னுடைய பேச்சை முடித்திருக்கிறார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது சுற்றுக்கு பின்னர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்ற பிரதமர் கபிரியேல் அத்தால் தீவிர வலதுசாரிகள் அதிகாரத்தின் வாயிலில் இருப்பதாக எச்சரித்துள்ளார். மேலும் ரசம்பிளுமோ நேஷனலுக்கு இரண்டாவது சுற்றில் ஒரு வாக்கு கூட செல்லக்கூடாது என கூறி வருகிறார். திங்களன்று ஒரு நேர்காணலின் பொழுது குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, நிதியமைச்சர் Bruno Le Maire L F I La France Insoumise வேட்பாளரை தேர்ந்தெடுக்க வாக்காளர்களை வலியுறுத்துவதை உறுதியாக நிராகரித்தார். தன்னை பொறுத்தவரை France லா France அன்சுமீஸ் என்பது தேசத்திற்கு ஆபத்தானது, ரசம்பிளுமோ நேஷனல் குடியரசுக்கு ஆபத்தானது என்று அவர் France அண்ட் the வானொலியில் கூறியுள்ளார். ஆனால் நுவோ France பாப்புலர் கூட்டணியில் உள்ள பசுமை கட்சியின் மூத்த உறுப்பினரான மரின் தொன்தெலியே அதே வானொலி நிலையத்திடம் சில நிமிடங்களுக்கு பின்னர் கருத்துரைத்த பொழுது லூமேரின் நிலைப்பாட்டால் முற்றிலும் தளர்ந்து விட்டதாக தெரிவித்திருக்கிறார். அதை கோழைத்தனம் என்றும் சலுகைகளை பெறுகின்ற தன்மை என்றும் அவர் கூறியுள்ளார். லா France இன்சுமீஸின் எரிக் கொக்ரேல் மையவாதிகள் மரீன் லூ பென்னின் கைகளில் விளையாடுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். முன்னாள் பெரும்பான்மையில் தொடர்பானவர்கள், தொடர்பு இருப்பவர்கள் அனைவரும் எல்எஃப்இக்கும் ஏரனுக்கும் இடையே சமத்துவ கோடு போடுவதற்கு ஏரனுக்கு பெரும்பான்மை வழங்குவது இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறது என தெரிவித்துள்ளார்.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
France நாடாளுமன்ற தேர்தல் முதல் சுற்று வாக்களிப்பில் முன்னணி வகிக்கும் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சியின் பிரதமர் வேட்பாளர் ஜோர்டா பார்தலா ஜூலை முதலாம் திகதி திங்கட்கிழமை அன்று ஒரு கடிதத்தை வெளியிட்டுள்ளார். அந்த கடிதத்தில் லா France என்சுமிஸை தாக்கியுள்ள அவர் இரண்டாவது சுற்றில் தனது கட்சி வாக்காளர்களை அணி திரட்டுவதாக கூறியுள்ளார். லா France என்சுமிஸின் மெலோன்ஷோ ஆபத்தானவர் என்று பார்தல்லா அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். மெலோன்ஷோ பிரான்சில் ஒரு பிளவுபடுத்தும் ஆளுமை என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இடதுசாரி முக்கிய பிரமுகர்கள் திங்கட்கிழமை அன்று காலை மெலோன்ஷோ பிரதமர் வேட்பாளராக இல்லாததால் அவர் இறுதிச் சுற்றில் கவனம் செலுத்தக்கூடாது என்று கூறியுள்ளனர். ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது சுற்றில் ஏரன் அறுதி பெரும்பான்மையை பெற்றால் பிரதமராக இருக்கும் பாதலா இடதுசாரிகள் குழப்பத்தின் முகவர்கள் என்று கூறியுள்ளார். அவர்கள் பிரெஞ்சு தேசத்திற்கு ஒரு இருத்தலியல் அச்சுறுத்தலை முன்வைத்துள்ளனர். ரசம்பிளுமோ நேஷனலுக்கு மாறாக தெருக்களுக்கு மற்றும் பொது பயணத்திற்கு ஒழுங்கு கொண்டு வரும், மேலும் வாழ்க்கை செலவு நெருக்கடி, பாதுகாப்பு, சுகாதாரம், கல்வி, குடியேற்றம் பற்றிய கவலைகளை நிவர்த்தி செய்யும் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். பார்தலா தனது கட்சி அறுதி பெரும்பான்மை பெற்றால் மட்டுமே பிரதமர் ஆவதாக கூறியுள்ளார். சிறுபான்மை அரசாங்கத்தை அமைக்கும் முயற்சியை அவர் நிராகரித்திருக்கிறார். மேக்ரோனோ அல்லது நுவோ France பொப்பில குழுவோ அவருடன் கூட்டணி அமைக்காது, தான் ஒரு ஒத்துழைப்பு பிரதமராக இருப்பேன் என்று கூறியிருக்கிறார். மேக்ரோ குடியரசுத் தலைவராக இருப்பார் என்ற உண்மையை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அவர் அரசியலமைப்பு மற்றும் குடியரசுத் தலைவர் பதவிக்கு மதிப்பளிப்பார், ஆனால் தாங்கள் செயல்படுத்தும் கொள்கைகளில் சமரசம் செய்யாமல் இருப்பதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.